ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். சுவாமி பராசர பட்டர் ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களோடும் சிஷ்யர்களோடும் திருவீதியிலே எழுந்தருளியிருக்கக்கூடிய சமயம், திருவரங்க திருவீதியிலே பகவத்குண அனுபவத்திலே மூழ்கி இருந்து அதை அனுபவித்து கொண்டு ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு அனுபவித்து கொண்டிருந்த வேளையிலே நடந்த சுவையான ஒரு அனுபவம்தான் இன்றைய அனுபவத்திற்கு. அப்படி இந்த பட்டரும் சுவாமி பராசர பட்டரும் வைஷ்ணவ அடியார்களும் பகவத்குண அனுபவத்திலே மூழ்கி இருந்த சமயத்துல ஒரு அடியார், ஒரு வைஷ்ணவர் சொன்னார், இப்படி ஒரு சுக்கிருத்தமா, நாம் என்ன சுக்கிருத்தம் செய்தோமோ இப்படிப்பட்ட ஒரு பேரு கிடைத்ததே என்று சொன்னாராம். நாம் பல இடங்கள்ல பல பேர் இதுபோலே சொல்ல கேட்டிருக்கலாம். என்ன சுக்கிருத்தம் செய்தோமோ இப்படி இந்த பரம ஆச்சாரியரிடத்திலே வந்து நாம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்டோமே, என்ன சுக்கிருத்தம் செய்தோமோ இன்று இந்த திவ்ய தேச வாசம் கிடைத்தது, என்ன சுக்கிருத்தம் செய்தோமோ இந்த திவ்ய தேசத்தில இன்றைய அனுபவம் கிடைத்ததே, ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய அனுபவம் கிடைத்ததே, பாசுரங்களிலே நாம் செவிக்கும்படியான அனுபவம் கிடைத்ததுன்னு சொல்ல கேட்டிருக்கலாம். பல பேர் இப்படி சொல்ல கேட்டிருக்கலாம். அப்படி இந்த வைஷ்ணவர், ஒரு வைஷ்ணவர் என்ன சுக்கிருத்தம் செய்தோமோ இப்படி பகவத்குண அனுபவத்தை சுவாமி பராசர பட்டரோடு சேர்ந்து திருவீதியிலே, திருவரங்க திருவீதியிலே அனுபவிக்கும்படியான ஒரு பேரு கிடைத்ததுன்னு சொன்னாராம். அதை கேட்ட உடனே சிறியாச்சான் அங்கிருந்து வந்து, ஆச்சாரியர்கள் நமக்கு பல முறை கற்பித்ததான பாடம் என்ன, இந்த அத்தனை செயல்களும் நடக்கக்கூடியது பரம கிருபாளுவான எம்பெருமானினுடைய தயையாலேயே, இதுல சுக்கிருத்தம் என்று சொல்றது இது எவ்வளவு வேதனையாக இருக்கின்றதுன்னு சொன்னாராம். நாம் சிறியதாக ஒரு செயலை செய்தாலும் கூட அதை நல்ல செயலாக, நல்லதோ தீயதோ அதிலே என்ன நல்லது அப்படிங்கிறத சிறியதாக இருந்தாலும் கூட எம்பெருமான் அதை ஒரு வியாஜமா வைத்துக்கொண்டு இவனுக்கு பரம சுக்கிருத்தத்தை எப்படி கொடுப்பது, நல்ல அனுகிரகத்தை எப்படி நல்குவது என்றுதான் அவன் பார்த்திருப்பான். பல வழிகளாலேயும் அவன் பார்த்திருப்பானாம். அப்படி செய்யும் பொழுது இதை சுக்கிருத்தம்னு சொல்றீர்களே, இது எல்லாம் பகவானுடைய எம்பெருமானுடைய செயலன்றோ, அவனுடைய திருவுள்ளமன்றோ என்று சொன்னாராம். ஆக நெடுநாட்கள் பெருமாள் ரக்ஷகர் என்றுதானே நமக்கு சிக்ஷித்திருக்கிறார்கள். பெருமாள் தானே நமக்கு ரக்ஷகன். அதை விடுத்து ஒரு அச்சேதனமான ஒரு சுக்கிருதத்துல போய் நீங்கள் எண்ணத்தை கொண்டிருக்கிறீர்களே என்று சொன்னாராம். அப்படி பரமசேத்தனமான எம்பெருமானினுடைய தயை, எம்பெருமானே சர்வ ரக்ஷகன் என்பதை விட்டுவிட்டு அச்சேத்தனமான ஒரு சுக்கிருத்தத்துல எண்ணம் வைப்பது தவறு. ஆச்சாரியர்கள் நமக்கு கற்பித்த பாடம் அதுவல்ல அப்படின்னு முதல்ல சொல்றார். ரெண்டு பகுதியான அனுபவம். இதுல முதல்ல இதை சொல்றார். ரெண்டாவது, எம்பெருமான் ரக்ஷகன் என்று கொண்டாலும் அது நம்முடைய ஸ்வரூபம் அன்று அப்படின்னு அடுத்தது. எம்பெருமான் தான் ரக்ஷகன் என்று சிக்ஷித்திருக்கிறார்கள், அதைத்தான் சிந்திக்க வேண்டும்னு சொன்னார். இப்ப அதுதானே நல்லது, அதுதானே நம்முடைய சொரூபத்துக்கு நல்லது. எம்பெருமான் தான் நமக்கு ரக்ஷகன், நம்மை ரட்சிக்கின்றான் அப்படின்னு. அப்ப எம்பெருமான் தான் ரக்ஷகன்னு நினைத்திருந்தாலும் கூட அது நம்முடைய சொரூபத்துக்கு நாசம்னு சொல்றீரே, அது ஏற்புடையதுன்னு ஏற்புடையது அல்லன்னு சொல்றீரே, அது எப்படி அப்படின்னா, ரக்ஷகன் இந்த இடத்துல சொல்லும் பொழுது நமக்கு வேண்டிய இஷ்டத்தை எல்லாமும் நிவர்த்தி ஏ நிறைவேற்றி வைத்து அனிஷ்டத்தை எல்லாமும் போக்குவது. நாம் விரும்புகின்றவற்றை எல்லாம் தந்து நாம் விரும்பாதவற்றை, நமக்கு கேடு தருவதை எல்லாம் போக்குவது அப்படின்னு சொன்னா, அப்போ நமக்கு விருப்பமுடையதான சில வஸ்துக்கள்ல எண்ணம் இருக்கலாம். அந்த விருப்பத்தை அவன் நிறைவேறவில்லை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொன்னா அவனிடத்துல நமக்கு கோபமும் வெறுப்பும் அவனிடத்துல பிரீத்தியின்மையும் தானே ஏற்படும். அப்ப அது நம்முடைய சொரூபத்துக்கு அது நாசத்தை விளைவிக்கக்கூடியதா இருக்கும். அது நம்முடைய அனன்யார்க சேஷத்துவம் என்கின்ற தன்மைக்கு பொருந்தாது. அனன்யார்க சேஷத்துவம்னா அவன் ஒருவனுக்கே அடிமைப்பட்டிருப்பது அப்படின்னு. அப்ப இப்ப இது எப்படி கொள்வது? அவனுக்கு நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம், அவன்தான் தலைவன் என்கின்ற எண்ணம் இருந்தால் அவன் அவன் உகந்து தருவது, அவன் தண்டித்து செய்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது. இஷ்டத்தையெல்லாம் அவன் நிவர்த்திக்க வேண்டும், அனிஷ்டத்தையெல்லாம் போக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை நாம் கொள்ளக்கூடாது. ரக்ஷகன் அப்படின்னு மாத்திரம் கொள்ளக்கூடாது. அப்ப வேறு என்ன நினைவையும் நாம் கொள்ள வேண்டும்னு சொன்னா, அவன்தான் பரமசேஷியானவன் என்கின்ற ஞானத்தையும் நாம் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக சுவாமியா இருப்பவன் உகப்பதோ கோபிக்கிறதோ பரிசு கொடுப்பதோ தண்டிப்பதோ எதை செய்தாலும் கூட தாசபூத்தனானவன், அடிமையா இருக்கக்கூடிய நாம் சுவாமி கொடுப்பது அப்படின்னு கலங்காமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவனுடைய ஸ்வரூபம் ஆகும். இத கோபிக்கும் போதும் தண்டிக்கும் போதும் நாம் அதை கலங்கி அவனை வெறுத்தோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு பிரியமில்லாவிட்டாலும் கூட அவன் தண்டிக்கிறது நம்முடைய ஹிதத்தை பார்த்து அவன் செய்யக்கூடியவனா இருக்கான்.
எப்படி திருவித்துவக்கோட்டு அம்மா எம்பெருமானிடத்துல மருத்துவனிடத்துல மாளாத காதல் கொண்டேன் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் சொல்றாரோ, தனத்தையும் கொடுத்து நாம் வேதனையையும் பொறுத்து கொண்டு அவர் செய்யக்கூடிய செயலுக்கு ஒத்திருந்து அவரிடத்துல செய் நன்றி பாராட்டி கொண்டு இருக்கோம். அவர் செய்த உபகாரம் உபகாரம்னு சொல்லி அதற்கு நாம் அவருக்கு கிருத்தஜையோட இருக்கின்றோம். அது போலத்தான் இந்த பிறவியிலே இந்த உடம்புக்கு செய்யக்கூடிய மருத்துவரிடத்துல இப்படிப்பட்ட ஒரு செய் நன்றின்னா நமக்கு பரம பந்துவான எம்பெருமான் நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள்ல நாம் தண்டிக்கின்றான் அப்படின்னு சொன்னா, நமக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னாலும் கூட நம்முடைய ஹிதத்துக்காக அவன் செய்கின்றான் என்று நினைக்க வேண்டும். அதனாலே ரக்ஷகனான எம்பெருமான் ரக்ஷகனான எம்பெருமான் ரக்ஷகன் என்கின்ற எண்ணத்தோடு அவன் சேஷியானவன் என்கின்ற ஞானமும் இவனுக்கு ஏற்பட வேண்டும். அத அதைத்தான் இங்கே சொல்றார். ரக்ஷகன் என்று இருந்தானாகில் அனன்யார்க சேஷத்துவத்துக்கு சேராது, ரக்ஷ்யம் என்று இருந்தானாகில் சோ சுவாமி சம்பந்தத்துக்கு சேராது அப்படின்னு காட்டுறார். ஆக பிரேம தசையிலே, பிரேம தசையிலேனா பிரேமத்திர எம்பெருமானிடத்தில் ஈடுபட்டிருக்க கூடும் இருக்கக்கூடிய சமயத்துல பரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரேமம் ஏற்படும் போது ரக்ஷகனான அவனை, ரக்ஷகனான எம்பெருமானை அவனிடத்துல மங்களாசாசனம் செய்தாலும் பிரேம தசையிலே நாம் செய்தாலும் கூட ஞான தசையிலே நமக்கு அந்த உணர்வு எப்பொழுதும் இருக்க வேண்டும். பிரேம தசையிலே அவனிடத்துல கலங்கி நாம் இப்படி உருக்குலைந்து அவனிடத்துல மங்களாசாசனம் பண்ணினாலும் கூட ஞான தசையில எப்பொழுதும் அவன் சேஷி அப்படிங்கிற எண்ணம் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்படி உணரவில்லை அப்படின்னு சொன்னா எம்பெருமான் சுவாமி நாம் அவனால் ரட்சிக்கப்படக்கூடிய உடைமை அப்படிங்கிற சம்பந்தத்தோடு எப்பொழுதுமே பொருத்தமே இருக்காது. அது பேச்சளவுக்கு மாத்திரமே இருக்குமே ஒழிய சம்பந்தத்துக்கு சேராது அப்படின்னு சொல்றாராக. ஞான தசையிலேயும் சரி பிரேம தசையிலேயும் சரி மாறி மாறி நடந்தாலும் கூட இந்த உணர்வு எப்பொழுதும் நமக்கு வேண்டும். இந்த இடத்துல பெரியாழ்வார் போல சில பேர் பிரேம தசையிலேயும் ஆழ்வார்களுக்கு மற்ற ஆழ்வார்களுக்கு போல ஞான திசையிலேயும் பிரேமையானது விஞ்சி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டுறார். ஆக இதனுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, நாம் சுக்ருத்தம் அப்படின்னு சொல்றது நாம் செய்த செயலுக்கு நமக்கு ஏற்படுகின்றது அப்படிங்கிறது கிடையாது. எம்பெருமானினுடைய தயவாலே, தயையாலே, கிருபையாலே நாம் சின்ன செயலாக செய்தாலும் கூட அதை பன்மடங்கு பெரிதாக்கி நமக்கு அருளை சுரக்கின்றான். அதனாலே அவனே ரக்ஷகனான அவனுடைய செயல் என்று இருக்க வேண்டும். சரி, ரக்ஷகன் என்ற நினைவு கொண்டால் மாத்திரம் போருமான்னா அது சொரூபத்துக்கு சேராது, சேஷி என்கின்ற எண்ணமும் வேண்டும் என்று சொன்னார். மூன்றாவது, இந்த ரக்ஷகன் அப்படிங்கிற எண்ணத்தை மாத்திரம் கொண்டாலும் போராது. அப்படின்னா அந்த சம்பந்தத்துக்கு சேராது. அது ஞான தசையிலேயும் வேண்டும். பிரேம தசையிலே மாத்திரம் கொண்டிருந்து அவன் செய்யக்கூடிய செயலுக்கு உகப்பதோ, நல்லதை கொடுத்தால் உகப்பது, மகிழ்ச்சியா இருப்பது, தண்டனை கொடுத்து துன்பத்தை கொடுத்தால் கலங்கி இருப்பது அப்படிங்கிறது கொள்ளாது இருக்க வேண்டும். ஏன்னா அவனே சேஷி, நாம் அவனுக்கு தாசபூத்தர்கள் அப்படிங்கிறது சொல்லுக்கு மாத்திரமே இருந்து விடுமே ஒழிய சம்பந்தத்துக்கு சேராது என்கின்ற இந்த அனுபவத்தை பட்டர் ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய பகவத்குண அனுபவத்துல இந்த விதமான அனுபவத்தை ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்திலே பகிர்ந்து கொண்டார்கள். அப்படியா நமக்கும் வரக்கூடிய காலங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்குத்தான் ஆச்சாரியர்களினுடைய வைபவங்கள்ல பல இடங்கள்ல பல அனுபவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. அதில் அற்புதமான அனுபவம். ஆக எம்பெருமான் சர்வரக்ஷகன் என்கின்ற எண்ணம் மாத்திரம் போராது, அவனுடைய செயல் அத்தனையும் கலங்காது ஏற்றுக்கொண்டு அவனே சேஷி, நாம் தாசபூத்தர்கள் என்கின்றது பிரேம தசையிலேயும் ஞான தசையிலேயும் எப்பொழுதும் நாம் கொள்ள வேண்டும். சுக்ருத்தம் நம்மாலே ஏற்பட்டது என்கின்ற எண்ணமும் அவசியம் கிடையாது என்கின்ற அனுபவம் இன்றைய பதிவிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.